கனடாவில் பலரை ஏமாற்றிய வாகனங்களை திருடும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் மிசிசாகாவில் போர்சே கார் விற்பனை செய்த காத்திருந்த நபரொருவரை இளம் யுவதி ஒருவர் ஏமாற்றியுள்ளார். இவ்வாறான மோசடிகள் அதிகரித்துள்ள நிலையில் தமிழர்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டுமென எச்சரிக்கப்பட்டுள்ளது. விளம்பரங்களூடாக பொருட்களையோ வாகனங்களையோ விற்பனை செய்யும் போது வீட்டில் தனிமையில் இருக்கும் போது வாடிக்கையாளர்களை வரவழைக்க வேண்டாம். குறிப்பிட்ட நேரம் ஒன்றை வழங்கும் போது மேலும் சில உறவினர்களை தங்கள் வசம் வைத்திருப்பது பாதுகாப்பாகும். அவ்வாறான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்த நபரே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளார். மிசிசாகாவில் வசிக்கும் நபரொருவர் போர்சே கார் விற்பனை தொடர்பில் பத்திரிகையில் விளம்பரம் செய்துள்ளார். இதனையடுத்து பிரம்டனைச் சேர்ந்த பதினெட்டு வயதான அழகான யுவதி ஒருவர் மிசிசாகாவில் உள்ள காரின் உரிமையாளரின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்குதான் பத்திரிகையில் விளம்பரம் பார்த்ததாகவும் தனது தந்தை அருகில் சென்றுள்ளார். அவரும் வருவார் என அந்த யுவதி கூறியுள்ளார். போர்சே காரை கொள்வனவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அதன் என்ஜினை பார்க்க வேண்டும், அதற்காக காரின் உள்ளே செல்ல அனுமதி தருமாறு உரிமையாளரிடம் பெண் கோரியுள்ளார். அதற்கமைய அவரும் காரின் திறப்பை கொடுத்துள்ளார். இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கதவை திறந்துவிட்டு பின்னால் சென்ற உரிமையாளர் மீது மோதிவிட்டு அந்த காருடன் அங்கிருந்து அவர் தப்பிச் சென்றுள்ளார். கார் திருட்டிற்காக அந்த பெண்ணுடன் வந்த மேலும் இரண்டு கார்களும் சம்பவத்தை அடுத்து தப்பி சென்றுள்ளது. இந்த சம்பவம் காரின் உரிமையாளரின் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த யுவதி இதே பாணியில் மற்றுமொரு காரை திருட முயற்சித்த போது மேலும் நான்கு பேருடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் மீது கார் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.